மகாராஜா டெக்ஸ்டைல்ஸின் புதிய கிளை தலைநகர் பிரிக்ஃபீல்ட்ஸில் கோலாகலமாக திறப்பு விழா கண்டது. ம.இ.கா. தேசிய தலைவர் டான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தம்பதியர் இந்த கடையினை அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்தனர். அவருடன் கட்சியின் துணைத் தலைவர் தத்தோஸ்ரீ saravavnan, உதவித் தலைவர் முருகையா, மத்திய செயலவை உறுப்பினர் தத்தோ ஏ.கே. ராமலிங்கம், இளைஞர் பிரிவு தலைவர் அரவிந்த் கிருஷ்ணன், கட்சியின் தலைமைச் செயலாளர் தத்தோ ஆனந்தன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். அதேபோல் காரசாரம் உணவகத்தின் உரிமையாளர் சிறி, மங்கள தீபம் உரிமையாளர் ஈஸ்வரன், மக்கள் செல்வன் கவிமாறன், சந்தோஷ் சுந்தரம் ஆகியோரும் இந்த திறப்பு விழாவில் கலந்து சிறப்பித்தனர். புதிய டிசைன்களில் எண்ணற்ற வண்ணங்களில் ஆண் பெண் இருபாலருக்கும் ஏற்ற அனைத்து வகையான ஆடைகளும் இங்கு கிடைக்கும். பட்டு சேலைகள், காட்டன் சேலைகள், டிஸ்யூ சேலைகள், காஞ்சிபுரம் பட்டு, பனாரஸ் பட்டு, முகூர்த்தப்பட்டு என அனைத்து வகையான சேலைகளும் பாவாடை தாவணி, சுடிதார் வகைகளும் இங்கு கிடைக்கும். மேலும் ஆண்களுக்கு தேவையான வேஷ்டி, ஜிப்பா போன்றவையும் சிறார்களுக்கு தேவையான அனைத்து வகையான ஆடைகளும் இங்கு குறைந்த விலையில் கிடைக்கும். 3 மாடிகளில் முழுவதுமாக உயர்தரத்திலான ஆடைகள் எண்ணற்ற வண்ணங்களில் விற்பனைக்கு உள்ளது. தீபாவளியை முன்னிட்டு சிறப்பு தள்ளுபடிகளும் உண்டு. அனைவரும் வந்து இந்த புதிய கிளைக்கு ஆதரவு தருமாறு மகாராஜா டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளர் தத்தோ ராஜசேகரன் அன்போடு கேட்டுக்கொள்கிறார்.
எங்கள் கடையை திறந்து வச்ச தலைவர் தான் ஸ்ரீ விக்னேஸ்வரனுக்கு என் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி துணைத் தலைவர் டாக்டர் ஸ்ரீ எம் சரவணனுக்கும் என் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வாடிக்கையாளருக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து கண்டிப்பாக மகாராஜா டெக்ஸ்டைல்ஸ்க்கு வாங்க. நன்றி, வணக்கம்.
என்னாலும் விநாயகனில் திருவருள் துணை இருக்கும். தினம் தினம் மனம் துதிக்கும், அவன் அருள் நலம் சேர்க்கும். பிள்ளையார் சுழி போட்டு நீ நல்லதை தொடங்கிவிடு.
Yeah.